ம்.
என் கூட வந்து அவர் வந்து படிக்காதவன் பண்ணியிருக்காரு, மாப்பிள்ளை பண்ணியிருக்காரு, எல்லா படத்துலையும் கட்சி சண்டையிலையும் பண்ணியிருக்காரு, எல்லா படத்துலையும் பண்ணியிருக்காரு.
Okay sir. ம்.
நல்ல மனிதர். அவங்க வீட்டுக்கெல்லாம் என்னை கூப்பிடுவாரு.
ஓ! ஓகே. அடையார் வீட்டுக்கு.
அவங்க வீட்டு அடையார் வீட்டுக்கு கூப்பிடுவாரு. அங்கே பொண்ணு நம்ம படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க.
ஓகே.
அந்த ரோ படிக்காதவன்ல ரோசு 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 அந்த பாட்டு ஒன்று இருக்கு.
ஓகே. அது அவங்க பொண்ணு பாடுன பாட்டு தானா சார்?
அந்த ஆ அவங்க பொண்ணு பாடின பாட்டு தான் அவங்க பாடிருக்காங்க.
ஓகே.
ரொம்ப ஒரு மியூசிக்கில் ஏஆர் ரகுமான்லாம் அவர்கிட்ட ஒர்க் பண்ணாங்க அப்போ.
ஓ! ஓகே.
அப்புறம் இந்த இன்னொரு இந்த சன் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணார், கலக்க போவது யாரு சம்திங்.
ம்.
அதுக்கு என்ன என்ன கூப்பிட்டு இருந்தார்.
ஆமா, ஆமா.
அவர் தான் அந்த ப்ரோக்ராமே எடுத்து பண்ணார்.
அசத்த போவது யாரு? I think.
அசத்த போவது யாரு, அவர் அந்த ப்ரோக்ராமே என்னை கூப்பிட்டு இருந்தார்.
Okay, okay, okay.
நல்ல மனிதர்.
ம்.
பார்த்தா திடீர்னு கேன்சர் சொன்னாங்க. அதான் ஷாக் ஆகிட்டேன்.
ஆமா. ரொம்ப வருஷமாவே கேன்சர் இருந்ததா சொன்னாங்க. ஆனா எங்கேயுமே அவர் அத அப்படி காட்டிக்கிட்டதே கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா. இன்னொன்னு
பாருங்க, சிரிச்சு சிரிச்சே சினிமாவில் ஜெயிச்சவர் அவர்.
Yes correct sir.
இன்னைக்கு பாருங்க எல்லாரையும் அழ வச்சுட்டு போயிட்டாரு.
Yes correct sir.
இல்லை, ரொம்ப நல்ல மனிதர்.
ஆமா.
எங்க எங்க ரொம்ப எங்க என் மேல ரொம்ப ஒரு இதுவாக இருப்பார். நம்ம படத்துல கண்டினியூஸாக என் படம் பண்ணிட்டே இருந்தார். கிரி பண்ணார் first First Sundar C director.
okay.
நான் அந்த படத்துல ஒர்க் பண்ணேன் இல்லைங்களா கிரியில.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அந்த இந்த கேரக்டர், இந்த வடிவேல் வந்து மேலே மேலே விழுவார், அந்த கேரக்டர் பண்ணார்.
எஸ்.
அதுலேருந்து நல்ல பழக்கம் எங்களுக்கு.
Okay, okay.
அப்புறம் கண்டினியூஸாக எங்கள் கூட பண்ணிட்டே இருந்தார், எல்லா படம் பண்ணிட்டு இருந்தார். ம்.
சோ நீங்க இயக்குனர் ஆகுறப்போ ஒரு கேரக்டர் மதன் பாபுக்கு சாருக்கு தரணுங்கிறத நீங்க டிஃபால்ட்டா உங்க மைண்ட்ல அப்படியே வந்து
ஆ ஆமாம். இந்த கா நல்ல காம அவர் நல்ல ஒரு அவர் நல்ல ஒரு ஸ்டூடியோ ஸ்பாட்ல எல்லாரையும் என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டே இருப்பார். நல்ல இந்த மேஜிக் எல்லாம் தெரியும் அவருக்கு.
ஓ! ஓகே.
இந்த மேஜிக் எல்லாரையும் உட்கார வச்சு நானும் டைரக்டர் எல்லாம் உட்காந்துருக்கும் போது மேஜிக் எல்லாம் பண்ணி எங்ககிட்ட ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருப்பார்.
இன்னொன்னு அவர் ஆ சொல்லுங்க சார்.
ஜாலியாக இருக்கும் இந்த ஷூட்டிங்கில்.
ஓகே.
பழைய மா மாப்பிள்ளையில் மனிஷா கொய்ராலா, சிட்டி பாபு, மதன் பாபு ரெண்டு பேரும் மனிஷா கொய்ராலா பிஏவா நடிச்சிருப்பாங்க.
ம், ம்.
எல்லா படத்துலையும் ஒரு ஃபோன் அடிச்சிருவாரு. சார் என்னை ஞாபகப்படுத்திக்கங்க சார், அவ்வளோதான் அப்படின்னுவாரு.
ஓ!
இல்லை சார் கண்டிப்பாக கூப்பிடுவோம் சார் அப்படின்னு. இன்னைக்கு அவர் இப்போதான் நியூஸ் பார்த்தேன்.
எப்பொழுதும் நினைவுல இருப்பார்.
நானே இப்போதான் நியூஸ் பார்த்தேன்.
Okay, okay sir.
News பார்த்தோன்னே இறந்துட்டாருன்ட்டு.
Okay.
நல்ல மனிதர்.
Okay.
நம்மளுக்கு ரொம்ப நெருங்கியவங்கெல்லாம் ஒவ்வொருத்தராக மனோபாலா, மதன் பாபு எல்லாருமே, இவர் விவேக் சார் எல்லாரும் தவறிட்டே இருக்கிறாங்க.
ம். ம். ஓகே. எதுவுமே நிரந்தரம் இல்ல அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்துல இதுதானே சார் ஆக்சுவலி இது பண்ணது.
மனசுக்கு ரொம்ப வருத்தம். ஆமா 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 ஆமா.
ம்.
கடவுள் அவருக்கு, கடவுள் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தைரியம் கொடுக்கட்டும்ன்றதான்.
சரிங்க சார். Okay sir. ரொம்ப நன்றி sir. Thanks a lot sir.